ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவ ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. என்று தனுர் மாதம் மார்கழி மாத பிறப்பு. இன்று பஞ்சாங்கத்திலே என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது, என்னென்ன செய்ய வேண்டும், பயணங்களின் போது முன்பு பின்பு முடிந்த பயணங்கள் முடிந்த பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும், முக்கியமானதை பார்ப்போம். ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்து நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். பயணங்களிலே நமக்கு வெற்றி தர வேண்டும். ஆகினால பயணங்களின் நன்மையே நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இதை உங்களுக்கெல்லாம் நமது வாத்தியார் சொன்னதை மறுபடியும் வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டிய காலகட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இன்று சோபகிருத வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருதம், அதாவது ஐப்பசி கார்த்திகையில் சரத் ருது. மொத்தம் வருடத்திலே 6 ருது. ஒரு ருது 2 மாதத்துக்கு உண்டு. 6 ருது 12 மாதத்திற்கு. இப்போ ஹேமந்த ருது, ஹேமந்த மகரிஷி இதை வழி நடத்துவார். தனுர் மாத சூரியன் இதை வழிநடத்துவார். தனுராயணம் இப்போ நேற்று மாலை 3:58 சூரிய பகவான் தனுர் ராசியிலே மார்கழி மாதத்தை அலங்கரித்தார். வெள்ளிக்கிழமையிலே மாதம் பிறப்பது என்பது வரவேற்கத்தக்கது. நமக்கு நல்ல காலம், நல்லவர்களுக்கு நல்ல காலம், இல்லாதவர்களுக்கு பார்த்துக்க வேண்டியதான். சரி, இன்று சோபகிருத வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்தருது தனுர் மாதம் வளர்பிறை சதுர்த்தி சுக்லபக்ஷம் என்று துருவநாம யோகம் காலை 7:02 வரை தொடர்ந்து வியாக்காத நாம யோகம். வணிகீகரணம் காலை 9:16 முடிய தொடர்ந்து பவகரணம். என்று திருவோணம் என்கின்ற சிரவண நட்சத்திரம். என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுதெல்லாம் அடிக்கடி நாம் தினமும் ஒரு மைலோ அரை மைலோ ஒரு வாகனத்தில் பிரயாணம் செய்கின்றோம். இந்த வாகனத்துக்கெல்லாம் அதிபதி யார்? நான் தான் ஓனர், நான் தான் ஓனர் என்று நாம் சொல்லுகிறோம். அது இல்லை. சனீஸ்வர பகவான் தான் வாகனக்காரகன், வாகன யோகத்தை தருகின்றவன், ஆயுளையும் தருகின்றவன், அதிர்ஷ்டத்தையும் தருகின்றவன், நியாயத்தையும் தருகின்றவன், கலியுக வரதன், கலியுகத்தையே ஆட்சி செய்கின்ற தர்மவான், நீதிபதி, நியாயவான், சத்தியவான், யம தர்மராஜனுடைய பிரதான புத்திரர் சனீஸ்வரர். சனியனே என்று சொல்லக்கூடாது, சனீஸ்வரர். ஈஸ்வர பட்டம் இறைவனால் கொடுக்கப்பட்டதை நாம் மறக்கவும் கூடாது, தடுக்கவும் முடியாது. சனி கொடுத்தாலும் தடுப்பவர் எவரும் இல்லை, சனி சோதனை செய்து கெடுத்தாலும் எவராலையும் தடுக்க முடியாது. இதான் நளன் தமயந்தியினுடைய சரிதம் புராணம் கதை. இப்படி சனீஸ்வர பகவானை நாம் பேசுகிறோம். இன்று சனீஸ்வர பகவானுடைய காயத்ரியை சொல்வது, இன்று நீல வர்ணங்களை கருநீலம் வர்ணம், அந்த நேவி ப்ளூன்னு சொல்ல முடியும், அந்த மாதிரி ஆடைகளை உடுத்துவதும், இன்று 8, 17, 26 மற்றும் சனிக்கிழமை சனி ஹோரையில் பிறந்தவர்களுக்கும் மார்கழி மாதம் முதல் தேதியிலே பிறந்தவர்களுக்கும் இப்படி ஏற்றமுடைய நல்ல நாள். ஒவ்வொருவரும் வாரத்திலே அந்த வாரத்துக்கு உரிய நிறத்தை நான் ஆடைகளாக பயன்படுத்துவதால் காரிய வெற்றி. மேலும் அந்தந்த ராசிக்காரர்கள் ஒரு முக்கியமான காரியத்துக்கு சொல்கின்றோம். அன்னைக்கு உதாரணமாக சிம்ம ராசிக்காரர்கள், கன்னியா ராசிக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், தனுர் ராசிக்காரர்கள், மகர ராசி, கும்பராசி, மீன ராசி, மேஷ ராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, இந்தந்த ராசிக்காரர்கள் உதாரணமாக நம்ம சிம்மத்தில் ஆரம்பித்தோம். சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபதி. ஆரஞ்சு நில வர்ணத்தை நாம் கல்யாணத்துக்கு செல்லும்போது, கல்யாண சமாச்சாரமாக பேசும்பொழுது அந்த ராசியில் பிறந்திருந்தால் மட்டும் அந்த நிறத்துடன் அந்த கிழமை சேர்ந்து வரும்பொழுது அந்த கலரையும், இல்லை என்றால் இன்றைக்கு உதாரணமாக சிம்ம ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமையிலே ஒரு காரியம் பார்க்கிறோம், செய்கின்றோம். வெள்ளிக்கிழமைக்குள்ள ஆகாய கலர், ஆகாய நீலம் என்று சொல்கின்ற ஸ்கை ப்ளூவை உடுத்தும் பொழுது ஆரஞ்சு கலரை ஒரு சட்டையாகவோ வேஷ்டியாகவோ தாமணியாகவோ சுடிதாராகவோ பாவாடையாகவோ சேர்த்து அணியும் பொழுது பலன் உடனே கிடைக்கும். இப்படி நாம் செய்வதனால் எந்த காரியத்திலும் அடமனசு விட்டு போச்சு சார், கவலையப்பட வேண்டாம். மனோ பிரம்மே திவ்யஜானாது. நாம் என்னத்தை செய்தோம் என்று நினைக்கக்கூடாது. இன்னும் என்ன செய்யலை, ஏன் நமக்கு இந்த ரயில்வே கேட் இருக்குது, ரயில் போகிற வரையும் அந்த காரு பஸ்ஸு வாகனம்லாம் நிறுத்தி வைக்கிறாங்க. அதுக்காக ரயில்வே கேட்டை நம்ம குறை சொல்ல முடியுமா? அது கடந்து தான் செல்ல வேண்டும். குறுக்கே அந்த அதுவும் ஒரு தேவதை, அது போகட்டும். அது போல் கிராம தேவதைகள் குறுக்கும் நெடுக்குமாக இரவிலே அந்த ஊரை ஆட்சி செய்கின்ற காவல் காத்து கொண்டிருக்கும் போது நாம் குறுக்கே வாகனத்தை ஓட்டி சென்றால் அந்த வாகனமானது தான் பெல்ட்டி அடிக்கிறது, கவுந்து போகிறது. இப்படி வாழ்க்கையில் நம்ம மனுஷனை நம்பிதான் கவுத்து விட்டுருவான். ஆனால் மகான்களை ஒரு குருவை நம்பினால் நிமித்து விடுவார். பரவாயில்லை, நீங்கள் உங்களது வாகனத்தை ஏதோ ஆயுத பூஜை அன்னைக்கு ஒரு கழுவி ஒரு பொட்டு வச்சு ஒரு மாலை போட்டு சாம்பிராணி வச்சு பண்ணுறோம். நிறைய என்ன செய்கிறாங்க, வாகனத்தினுடைய அந்த சக்கரங்கள் வீலில் அடியிலே எலும்பச்சம்பழத்தை வைத்து அதை விதித்து அதை என்னமோ காவு கொடுப்பதாக நினைத்து சிவகனி என்கின்ற கம்பீர பலம் என்கின்ற சிவனுக்கே உரிய சகல மந்திர தேவதைகள் அடங்கிய அந்த கனியை வாகனத்துடைய அடியில் வைத்து மிதிக்கலாமா சொல்லுங்க? அதன் விளைவுதான் வாகனத்தினால் பெரும் அபாயம், பயம் ஏற்படுகின்றது. இதை நிறுத்திவிட்டு நீங்கள் எலும்புச்சம்பழத்தை அந்த வாகனத்தை சுற்றி ஓரமாக வைத்து அதை கத்தியினால் மிக ஜாக்கிரதையாக இரண்டாக வெட்டி பிளந்து அதை ஓரமாக அந்த ஒரு சாறை பூமியில் விட்டு பூமாதேவியை சாந்தப்படுத்தி நீங்கள் வாகனத்தை எடுத்து சொல்லும்போது அந்த வாகனம் செல்லுமிடமெல்லாம் சிறப்பு, அதிர்ஷ்டம், லக்கி வண்டி அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த லக்கி கார், லக்கி பைக், ஒரு சின்ன சைக்கிள் வச்சுருந்தா கூட அது அதிர்ஷ்டகரமாக இருப்பதற்கு நாம் தினமும் வாகனத்தை சுத்தம் செய்து அதை 3 முறை வலம் வர வேண்டும். எங்களோடது பெரிய வாகனம் சார். பெரிய வாகனத்தை வாங்கும் போதும் பெரிய சுத்தான் சுத்தியாக வேண்டும், இதில் மாற்று கருத்து கிடையாது. ஏரோப்ளேன் வாங்கி சுத்தித்தான் ஆக வேண்டும். ஏன்? நமது உடம்பு, நமது கை, நம்ம கால் எப்படி நாம் பராமரிக்கிறோமோ அதனால் நம்மளை நம்பி வந்த வாகனத்தை நாம் பராமரித்துத்தான் ஆக வேண்டும். எங்களுக்கு இதெல்லாம் பொட்டெல்லாம் வச்சா ஒரு 10 பேர் என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? ஒரு விபத்து நடந்தால் என்ன நினைப்பாங்க? இதில் போய் என்ன சீச்சி சீ சீச்சி அப்படின்னு வாகனத்தை திட்டுவான், ஓட்டுறவனை திட்டுவான். என்ன கார் ஓட்டுற நீ, என்ன ரயில் ஓட்டுற நீ? புகை வண்டி ஓடிட ஒருவன், அது போகின்ற வழி சொல்ல ஒருவன். இந்த இருவரை நம்பிய மனிதன் இதுக்கு இடையில இருப்பவன் யார்? அவன்தான் இறைவன். இந்த இறைவனும் மனிதனும் பயணம் செய்தால் யாரை யார் வெல்வார்? ஆரம்ப பள்ளிக்கு பயணம், என்ப அடுத்தது ஆசையின் பயணம். இப்படி ஆசை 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 என்று பயணங்கள், வாழ்க்கை பயணம் ஆசையிலேயே முடிகின்றது. அது தடங்கள் படும்போது மனம் தளர்ந்து விடுகின்றது, டேமேஜ் ஆகிவிடுகிறது. அதனால் இன்றிலிருந்து எல்லோரும் இப்போ ஒரு பெரிய காரில், பஸ்ஸில், பொதுவான ஒரு இடத்துல 4 பேர் 10 பேர் சேர்ந்து போகிறாங்க, ஒரு வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க, போகிறாங்க, கோவில் குளம் எல்லாம் போகிறாங்க. அந்த வாகனத்தை முதலில் நீங்கள் 3 முறை வலம் வந்து அதற்கு ஒரு பூவை வைத்து புஷ்பத்தை வைத்து கீழே விழுந்து வணங்கி சூலம் இல்லாத திசைகளை சற்றே அந்த வாகனத்தை ஓட்டி செலுத்தி பிறகு வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து எம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் என்று காக்கின்ற தேவதையான கந்தவேல் ஞானவேல் வெற்றிவேல் வீரவேல் அற்புதமான வேலாயுதம். அப்படி ஆயுதங்களை பயன்படுத்தி பகை கடிதல் சொல்வதும் பாம்பன் சுவாமிகளுடைய பகை கடிதல் மந்திரம் எல்லாத்தையும் நமக்கு வெற்றிகளாக மாற்றி கொடுக்கும். பகை என்கின்ற மனசே வராது, குரோதம் விரோதம் வராது. இப்படி வாகனங்களை கொண்ட பிள்ளையாருக்கு மூஷிகம், அது மூஞ்சூர்லாம் கிடையாது, மூஷிகம் வாகனம். முருகருக்கு மயில் வாகனம், சிவபெருமானுக்கு நந்தி வாகனம், பெருமாளுக்கு கருடாழ்வார் வாகனம். வாகனம் இல்லாத தேவதையே கிடையாது. அந்த வாகனங்களுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது, இல்லை உங்களுடைய சொந்த கோயிலாக இருந்தால் அந்த அபிஷேக தீர்த்தத்தை கோமுகத்து வழியாக பிடித்து வைத்து அந்த தீர்த்தத்தை அடிக்கடி உங்களுடைய வாகனங்களிலே தெளிக்க வேண்டும். ஒரு மாவலை உள்ள தர்பையினால் இல்லை ஒரு அருகம்புனால் எடுத்து வீட்டெல்லாம் புண்ணியாஜனம் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி தெளித்தால் அந்த வாகனத்திலே உள்ள தோஷங்கள் போகும். இது என்ன செய்கிறது? எத்தனையோ பேர் இறப்பு சடங்கின் போது ரோட்டில் வீசி எறிகின்ற பூக்களினால் அது மிதிக்கப்பட்டு அந்த பிண அடி தோஷம் அந்த வாகனத்துக்கு வந்து அந்த வாகனத்தையே தாக்கும். எப்படி தாக்கும்? அதுகள் ஒரு தேவதைகளாக, இறப்பு தேவதைகளாக அந்த பூவிலிருந்து அது உங்களுடைய வாகனம். நாம் நடந்து சென்றால் கூட நம் உடம்பில் அந்த தேவதைகள் ஏறிக்கொள்ளும். இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்க? அதான் பேய் பிடிச்சி போச்சு, பிசாசு பிடிச்சி போச்சு. உண்டு, பேயும் உண்டு, பிசாசும் உண்டு. இப்படி துர்தேவதைகள், துர் ஆவிகள், கெட்ட ஆவிகள், தற்கொலை துர்மரணம் செய்து கொண்டு அலைபவர்கள்லாம் இந்த வாகனத்தையே குறி வைப்பார்கள். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். தற்கொலை நடக்காத இடம் எங்கே இருக்கிறது பாருங்கள். இப்பொழுது ஆன்னா ஊன்னா நான் சூசைடே பண்ணிட்டுருவேன். ஏதோ ஒரு காரியத்துக்காக தற்கொலை முயற்சி செய்தவர்களுக்கும் அப்படி ஒரு எண்ணம் வருகின்றவர்களுக்கும் ஒரு உபாயம், வழிமுறை. அதிராம்பட்டினம் கட்டுமாவடி ராஜாமடம் பக்கத்தில் மனோரா என்கின்ற அந்த அற்புதமான கலங்கரை விளக்கத்தை தரிசனம் செய்து முடிந்தால் வலம் வந்து இனிமேல் அது மாதிரி நினைக்கவே மாட்டேன் என்றால் இறைவனால் கொடுத்த இந்த உடலை திருப்பி மூஞ்சியில் திருப்பி அடிக்கிறது மாதிரி எரிஞ்சு இந்த உயிரையும் மாய்த்து வைகுண்டமும் கிடையாது, கைலாயமும் கிடையாது, பூமியும் கிடையாது, ஆகாயம் கிடையாது, பேய் பிசாசுக்களாகத்தான் அலைய வேண்டும். இறைவன் கொடுத்த இந்த அற்புதமான ஒரு பிரசாதமான இந்த உடலை தற்கொலை என்கின்ற அவசரப்பட்டு ஒரு முடிவெடுக்கிறோம். அதற்கெல்லாம் காரணம் என்ன? நம் மனதில் இறைபக்தி இல்லாமல், அதாவது ஃப்ரீயாக விட்டுட்டோம். நல்ல சிந்தனை இருக்கும்போது ஒரு அதுக்கு உள்ளே நுழைய முடியாது, கெட்ட எண்ணங்கள் உள்ளே வராது. அந்த கெட்ட எண்ணங்களை உள்ளே விடும்போது தான் இப்படி தவறான ஒரு நிலைமைக்கு வருகிறோம். அதுதான் அவர்களுக்கு தெரிந்த சிவசிவா, நாராயணா, கோவிந்தா, ராமா, இப்படி இயேசுவே அல்லாவே என்று நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது உடலில் வேற கெட்ட தேவதைகள் எண்ணங்கள் உழாது. நாம் அதற்கு இடம் கொடுத்துறோம், ஆக்குபை பண்ணிடுறது. அதனால் என்னமோ யாரும் செஞ்ச அப்படின்னு நினைக்கக்கூடாது, நாம் செய்தது நமக்கு. இப்படி வாகனங்கள் பெரிய ரயிலில் போகிறாங்க, வயதானவர் வரார், உடல் முடியாமல் தளர்ந்து போன உடலுடன் வருகும்போது ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு செய்தினால, வியாதினால, நோயினால் அந்த வாகனத்திலே இறந்து விடுவார்கள். அவரது பிராணனானது அந்த வாகனத்தில் தான் இருக்கும். இறந்த இடத்தில்தான் புதைக்க வேண்டும் என்பது சாஸ்திர விதி, விஞ்ஞானம் சொல்லுவதில்லை. அதனால் ஒரு காரில் போகிறாங்க, ஒரு சொந்த கார், அதிலே புதைக்க முடியுமா? முடியாது. கரெக்ட். ஆனால் அதே காரிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வாழ்க்கை ஜீவன் உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கு நாம் அதே வாகனத்தில் அமர்ந்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்ப சந்தோஷப்படைவார்கள். செய்ய முடியுமா? ஏரோப்ளேனில் தர்ப்பணம் பண்ணவங்களாம் இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ரயிலு, காரு, பஸ்ஸு, கப்பலில் தர்ப்பணம் பண்ணுறவங்க, போட்டில் தர்ப்பணம். ஏன் கப்பலில் பல கோடி பேர் ஏதோ ஒரு காரணத்தினால எத்தனையோ ஜீவராசி உயிரிழந்திருக்கும். அவர்களுக்கு சாந்தம் கொடுப்பதற்கு கப்பலில் தர்ப்பணம், தரையில் இருந்தவருக்கு தரையில், வாகனங்களில் இருந்தவருக்கு வாகனம், இப்படி அந்தந்த நிலையில் இறந்தவர்களுக்கு அந்தந்த நிலையில் தான் தர்ப்பணம் செய்ய முடியுமே தவிர பொதுவான தர்ப்பணம் அது பொதுவாக போகும். ஏனென்றால் அதுக்கு தான் ஒரு பிரயாணங்களில் வெற்றி பெற வேண்டும் என்றால், ஜெயம் வேண்டுமென்றால் வீட்டிலே உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி நல்விளக்கு ஏற்றி குகாய நமகா, குகாய நமகா, குகாய நமகா என்று 18 முறையும் கேசவாய நமகா, கேசவா போற்றி, குகா போற்றி. குகன் ராமருக்கு உதவி செய்ய வந்தான். அதுபோல் உங்களுக்கு தெய்வம் உதவிக்கு வருவதற்கு குகனையும் கேசவனையும் வேண்டி 18 முறை சொல்லி நாம் பயணம் செய்யும் போது வெற்றி. அதுவும் மூல நட்சத்திரத்திலே பிரயாணம் செய்யும்போது நீங்கள் செல்ல வேண்டிய அத்தனை காரியங்களும் வெற்றிக்கு மேல் வெற்றி, அதிர்ஷ்டமான சக்சஸ், 100% வெற்றி.
அப்படி மூல நட்சத்திர பிரயாணம் கிடைக்கவில்லை என்றால் மூல நட்சத்திர தேவதையை வணங்கி செல்ல வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு வழி இருக்குது. ஏன்னா கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க கலியுகத்தில், இப்படி இல்லைனா இப்படி இல்லைனா இப்படி இல்லைனா. அதற்கும் பதில் தர முடியும். யார் கேட்கின்றார்கள்? கோடியில் ஒருவர் கேட்பார்கள். அவர்களை செய்ய விட மாட்டார்கள். புதிய தலைமுறை அவர்களுக்கு இதில் ஈடுபாடு இல்லை. இப்படி வாகன பிராப்தி அடிக்கடி நமக்கு உபயோகப்படுத்திய வாகனத்தை உங்களுடன் கூட இருந்து உங்களுக்கு உதவியாக இருந்து வேலை செய்கின்றவர்களுக்கு இனாமாக தானமாக கொடுங்கள். இல்லை என்றால் ஒரு கார் வாங்கணும், பெரிய பைக் வாங்கணும், 1 லட்ச ரூபா ஒரு பைக். நம்ம ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு சைக்கிள் வாங்கி தானம் கொடுத்துட்டு நீங்கள் வாங்குவோ, வெற்றி தான். அப்படி வாகனங்களே நாம் தானம் கொடுத்தால் வாகனத்தினால் பெரும் விபத்து தடுக்கப்படும். அந்த வாகனம் நிலைத்து அதிர்ஷ்டம் லக்கி வெஹிக்கிளாக மாறிவிடும். இப்படி ஒவ்வொன்றிலும் தானம் இருக்கின்றது. தானம் தர்மம் தான் நம்மளை காக்குமே தவிர நமது ஆசை வேறு எங்கேயாவது இழுத்து போய் விட்டுதுனாக்க நம்மளால் அதிலிருந்து சமாளிக்கும் போது மனசு தடுமாறிவிடும். அதனால் நாம் வேண்டியதை இறைவன் கொடுப்பான், கொடுப்பதற்கு முன்பு அதாவது நமக்கு நிறைய அரிசி வேண்டும், நெல் வேண்டும். பூமாதேவியை வணங்குகிறோம். அதற்கு பூமாதேவியினுடைய மேலே ஒரு சந்தோஷத்துக்காக நெல் மணிகளை தூவுகிறோம். நெல் விதை அல்ல, எள் மணி, நெல் மணி, கண்மணி என்று சொல்லும்போது நெல்லுக்கு மணின்னு தான் சொல்லுவாங்க. என்ன இப்படி மணிமணியாக உள்ளதை தூவுகின்றோம். நமக்கு காரியத்திலே வெற்றியை தருகின்ற நெல்மணி. அப்படி ஒவ்வொன்றாக பார்ப்போம். பகுதி 2 பார்ப்போம்.